ஏன் ஜெயா, இந்த சீட் எல்லாமே காலியாக தானே கிடக்கு, அப்புறம் எதுக்கு இந்த பசங்க பூரா அங்க தொங்கிட்டு வரானுங்க? உள்ள வந்து ஃப்ரீயா உட்காந்துட்டு வர வேண்டியதானே? ஏக்கா அது ஒன்றும் இல்லைக்கா, இப்போ இந்த காலேஜ் பிள்ளைங்கள வர நேரம்ல அந்த பிள்ளைங்க முன்னாடி சீன் போடுறதுக்காண்டி தொங்கிட்டு வரானுங்க. ஏன்க்கா இது உண்மையிலே கவர்மெண்ட் பஸ் தானா? இவ்வளோ நீட்டாக இருக்குது. அதானக்கையா இவ்வளோ நீட்டாக இருக்குது. நம்ம ஊர் கவர்மெண்ட் பஸ் எப்பவுமே இப்படி இருக்காதே, வேற எதுவும் பஸ்ஸில் மாற்றிக்கிட்டு ஏறிட்டோமா? ஆனால் முன்னாடி நம்ம ஊர் பேர் போட்டுருந்துச்சு. எதுக்கு அந்த கண்டக்டர் இருக்காரு பாருங்க, அவரை கூப்பிட்டு விசாரிங்க. ஏன் தம்பி இந்தாப்பா இங்கே ஒரு நிமிஷம் வாயேன்.
என்னக்கா எது கூப்பிட்டீங்க?
ஏப்பா இது உண்மையிலே கவர்மெண்ட் பஸ் தானா, இல்லை நாங்கள் எதுவும் வேற பஸ் மாற்றி ஏறிட்டோமா?
ஏன்க்கா இதுல என்ன சந்தேகம்? இது கவர்மெண்ட் பஸ் தான்க்கா.
இல்லைப்பா, இதுக்கு முன்னாடி இந்த ஊர் பக்கம் வந்த பஸ் எதுவும் இவ்வளோ நீட்டாக இருந்து நான் பார்த்ததே இல்லை. இது புதுசாக இருந்துச்சா, அதான் ஒரு சந்தேகத்தை கேட்டேன்.
அட அது ஒன்றும் இல்லைக்கா, போன மாசம்தான் இந்த பஸ் அந்த டிரைவர் இருக்கான் பாருங்க, அவன் அந்த குழியில கொண்டு விட்டுட்டான். அதுல பஸ் பூரா டேமேஜ் ஆயிடுச்சு. இப்போ திரும்ப புதுசா ரெடி பண்ணி கொண்டு வந்திருக்கோம்.
என்ன என்ன சொல்றீங்க? பஸ்ஸை கொண்டு போய் பள்ளத்தில் விட்டுட்டாரா?
அட ஆமாப்பா, நீங்க ஒன்றும் பயப்படாதீங்க, எந்த ஆட்டம் ஒன்றும் ஆகாது. அதான் நான் அண்ணன் நான் கூட இருக்கேன்ல, ஒன்றும் ஆகாது.
அப்போ போன வாட்டி இந்த பையன் பள்ளத்தில் விடும்போது நீ கூட இல்லையாப்பா?
யார் சொன்னது நான் இல்லைன்னு? நானும் அப்போ கூட தான் இருந்தேன்.
பெரியம்மா எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. நம்ம பொருள் வாங்கணும் ஒண்ணும் வேண்டாம், நான் பழைய திங்ஸ் யூஸ் பண்ணிக்கிறேன். வாங்க நம்ம வீட்டுக்கு போயிருவோம். பயப்படாத பூ, மரியாதை பெரியமா இருக்கேல்ல. இந்த அடுத்த ஸ்டாப் நம்ம ஸ்டாப் தான், நம்ம இறங்கி ஓடிடுவோம். அடுத்து ரிட்டர்ன் வரும்போது நம்ம கவர்மெண்ட் பஸ்ல வரோம்னா பெரியம்மா பிரைவேட் பஸ்ல கூட்டு வரோம், சரியா? ஏக்கா இந்த வந்துச்சு பாருங்க ஸ்டாப். எப்படி இல்ல ஓடியாங்க போவோம்.
என்ன இந்த ஓட்டம் ஓடுறாங்க? இருந்தாலும் இங்க ரொம்ப தான் பயப்படுறாங்க. டேய் கொஞ்சம் பார்த்து ஓட்டுறா, நான் மட்டும் தான் உள்ள இருக்கேன். சம்பளம் சரியா தர மாட்டேங்கன்னு சொல்லி ஒரு பள்ளத்தில் விட்டுறாத.
என்னது அங்க என்ன பாத்துக்கிட்டு இருக்க? ஏக்கா பழம்லாம் ரொம்ப ஃப்ரெஷ்ஷா இருக்குக்கா, வாங்கிட்டு போயிருவோமா? ஜெயா பொருளெல்லாம் வாங்கிட்டு வந்து பாத்துக்கலாம், அப்புறம் இதையும் சமந்துக்கிட்டே தெரியணும். அதுவும் சரிதான், வாங்க போவோம். ஏ சத்யா, அந்த டாப்ப பாரு, சூப்பரா இருக்குல்ல? ஏ பூமாரி அதை விடு, அந்த பக்கத்துல பிங்க் கலர் சுடிதார் பாரு, சூப்பரா இருக்குல்ல? அந்த ஃபேண்டா கலர் இன்னும் சூப்பரா இருக்குல்ல? இப்பதான் புரியுது ஏன் உன் கூட படிக்கிற பிள்ளையோட பட்டி காட்டான்னு கூப்பிடுதுன்னு. ஏன் சத்யா ஏன் இப்படி சொல்ற? இந்த ட்ரெஸ் நல்லா இருக்குதானே சொன்னேன். ஏன் மாரிசு நீ எல்லாம் பளிச்சு பளிச்சுன்னு பார்க்க, கொஞ்சமா இப்ப இருக்க ட்ரெண்டுக்கு ஏத்த மாதிரி பாருல, பழைய காலத்து ஆள் மாதிரி செலெக்ஷன் பண்ணிட்டு இருக்க. ஏ பூமாரி நீ சொல்லு, என் செலெக்ஷன் அந்த மாதிரியா இருக்கு? சொல்றேன் தப்பா எடுத்துக்காத மாரிசு, உண்மையிலே அவ சொல்ற மாதிரி தான் இருக்கும் செலெக்ஷன். ஏ பிள்ளைகளா பராக்க பாத்துடலாமா? கூட கையோட வாங்க, அப்புறம் கூட்டத்திலே தொலைஞ்சிட்டு இருந்து உங்களுக்கு தேடி தொலைய முடியாது. ஆ சரிம்மா, நீங்க முன்னாடி போங்க, நாங்க பின்னாடியே தான் வரோம். எம்மை எனக்கு அந்த டாப் வாங்கி தெரியாம அழகா இருக்குதுமா. பூமாரி, உன் கண்ணுக்கு எது நல்லா இல்லாம இருந்துச்சு? பேசாம வா, இருக்கிற ட்ரெஸ்ஸை போடு போதும். அங்க வீட்ல ரெண்டு பீரோலுக்கு உன் ட்ரெஸ் தான் இருக்குது. இந்த அம்மா ரொம்ப மோசம். நான் கேட்டா மட்டும் எதுவுமே வாங்கி தராது. அந்த பையன் சதீஷ் கேட்டா மட்டும் எல்லாத்தையும் தூக்கி தூக்கி கொடுத்துரும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you, bye.